வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு கதை உங்களுக்கு. முல்லா நசுருதீன் தன்னுடைய 100வது வயதை முடிக்கும்போது சில பத்திரிகையாளர்கள் வந்து அவரை பேட்டி கண்டார்கள். அந்த நகரத்தில் அவர்தான் 100 வயதை எட்டியவர் என்று தெரிய வருகிறது. அவரை நீங்கள் எவ்வளவு நாள் வாழ்ந்தீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் மது அருந்துவதில்லை, பெண்களிடமும் எனக்கு விருப்பம் இல்லை, ஒரு கால் அதுதான் காரணமாக இருக்கலாம் என்றார். அப்பொழுது பக்கத்து அறையிலிருந்து ஏதோ சாமான்கள் விழும் சத்தம், ஏதோ பறக்கும் சத்தமும் கேட்டன. நிருபர்கள் குழப்பத்துடன் என்ன அது சத்தம் என்றார். அதற்கு முல்லா, அது வேறு ஒன்றும் இல்லை, என்னுடைய அப்பா குடித்துவிட்டு வேலைக்காரியை துரத்துகிறாரோ என்னவோ என்று மிக சாதாரணமாக சொன்னார். முல்லா நசுருதீனோட தகப்பனாருக்கு வயது 125 இருக்கலாம். ஆனால் முல்லா சொல்கிறார், நான் மது மாதுவை தொடுவது இல்லை, அதுதான் நீண்ட ஆயுளுக்கு காரணம் என்று நினைக்கிறேன். ஆனால் அவர் தந்தை தன் 125வது வயதிலும் குடித்துவிட்டு பெண்ணை துரத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்கள் உடலை எடுக்கும் பொழுதே மரணமும் உண்டாகிவிடுகிறது. ஏனெனில் ஆண் பெண் சேர்க்கை தான் பிறக்கும் ஆதாரம். மரணம் என்பது அதன் பின் நிகழ்வது. கீழே நாட்டு தத்துவவாதிகள் மனதுக்கு விளங்காத வகையில் சொல்வது என்னவென்றால், நீங்கள் பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்தால், உணர்வை தாண்டி சென்றால் உங்களுக்கு மரணம் இல்லை, நித்திய ஜீவர்களாக இருப்பீர்கள் என்று. இது ஒரு முட்டாள்தனமான வாதம். ஏனெனில் மரணம் என்பது பிறப்புடனேயே நிகழ்ந்துவிட்டது. இது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் அல்ல. நீங்கள் இதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. நீங்கள் பால் உணர்வில் கலந்து இருந்தாலும் இல்லை, அதை ஒதுக்கிவிட்டு பிரம்மச்சாரியாக இருந்தாலும் அதில் எந்த வித்தியாசமும் இல்லை. தாயின் கர்ப்பத்தில் நீங்கள் நுழையும் பொழுதே மரணமும் சேர்ந்தே வருகிறது. உங்களுடைய வாழ்க்கை எனும் கடிகாரம் 70 அல்லது 80 ஆண்டுகள் ஓடுவது என்பது ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் நீங்கள் நீண்ட ஆயுளுக்கு வாழ்ந்த வாழ்க்கையும் எந்த ஆயுளுக்கும் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இறப்பு என்பது தவிர்க்க முடியாது, வெல்ல முடியாது. பிறப்பும் இறப்பும் பால் உணர்வோடு சம்பந்தப்பட்டவை தான். ஆனால் உங்களது பிரம்மச்சாரியத்தில் நீங்கள் மரணத்தை தாண்டி செல்ல முடியாது. ஏனெனில் பிறப்பிலேயே இறப்பும் நிகழ்ந்துவிட்டது. அதை தாண்டி செல்ல வேறு வழியே இல்லை. இறப்பு நிகழத்தான் செய்யும். அது ஏன் ஏற்கனவே நிகழ்ந்துவிட்டது என்று கூட சொல்வார்கள். அது தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது என்பது நேரத்தை பொறுத்த விஷயம். ஒவ்வொரு வினாடியும் மரணத்தை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே மரணத்தை தவிர்க்க பிரம்மச்சாரியத்தை அனுஷ்டிப்பதால் மட்டும் பிரயோஜனமில்லை. ஏனெனில் அதுவே ஒரு பயத்தை உண்டு பண்ணிவிடும். பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பவர்கள் பிறகு இறப்பை கண்டு பயப்படுவார்கள். எப்பொழுது ஒருவன் மரணத்தை கண்டு பயப்படுகிறானோ அவனால் அதை புரிந்து கொள்ள முடியாது. அதுபோல இறப்பில்லாத தன்மையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஆகவே பயத்தை ஒழியுங்கள். பிரம்மச்சாரியம் தன்னிச்சையாக நிகழ வேண்டும். நீங்கள் தன்னிச்சையான பிரம்மச்சாரியம் என்றால் என்ன என்று கேட்கிறீர்கள் என்றால், பிரம்மச்சாரியம் என்பதே தன்னிச்சையாக இயல்பாகத்தான் நிகழக்கூடியது. வேறு எந்த மாதிரியும் பிரம்மச்சாரியம் கிடையாது. அது இயல்பாக நிகழப்பட்டால் அதற்கு பிரம்மச்சாரியம் என்று பெயர் இல்லை. அதை நீங்கள் உங்கள் மேல் திணித்து கொள்ளலாம். ஆனால் இதனாலெல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்படியெல்லாம் செய்தால் அது உண்மையான பிரம்மச்சாரியம் ஆகாது. அதற்கு மாறாக நீங்கள் அதிகமான பால் உணர்வுக்கு ஆளாவீர்கள். பால் உணர்வு உங்களை உள் உணர்வில் பரவிவிடும். உங்களது விழிப்பு அற்ற அந்த நிலையில் நன்றாக கலந்துவிடும். உங்கள் கனவில் மற்றும் உங்களது ஆதார நிலையில் உங்கள் கற்பனையில் அது நன்றாக ஊடுருவிவிடும். அதன் பிறகு நீங்கள் முன்னை காட்டிலும் மிகவும் பால் உணர்வு கொண்டு அவஸ்தைப்படுகிறீர்கள். நீங்கள் அதை பற்றியே நினைப்பதால் மறுபடியும் அதை அடக்க வேண்டி வரும். பொதுவாக நீங்கள் எதையும் அடக்க நினைத்தால் மறுபடி மறுபடி அதை அப்படியே அடக்க வேண்டி வரும். ஏனெனில் உங்களால் அதில் ஒருபோதும் பூரண வெற்றியடைய முடியாது. ஆகவே பால் உணர்வை ஒழிக்க அடக்குதலோ ஒடுக்குதலோ சரியான வழி இல்லை. உண்மையில் அதை அடக்கி ஒழுங்குபடுத்தவே முடியாது. அதை அடக்கி ஒழுங்குபடுத்த நினைத்தவர்கள் அனைவரும் தோல்வி கண்டு மிக வேகமான பாலுணர்வு விஷயங்களுக்கு உலகத்தில் வித்திட்டு விட்டார்கள். நீங்கள் சாமியார்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் மிக அதிகமான பாலுணர்வு கொண்டவர்கள். அவர்கள் தலையில் ஒரு பொந்து செய்து ஒரு ஜன்னலை பொருத்தி அதன் வழியே அவர்களது மண்டைக்குள் பார்த்தால் அதிக பாலுணர்வு மற்றும் அதை ஒட்டிய சங்கதிகள் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை காண்பீர்கள். ஆகவே எந்தவித பிரம்மச்சாரியத்தையும் உங்கள் மேலே திணித்து கொள்ளாதீர்கள். பாலுணர்வை பற்றி அறிந்து கொள்ள முயலுங்கள். அதனுள் ஆழமாக சென்று அதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கென்று உள்ள ஒரு போற்றத்தக்க அழகு அதன் ஆழத்தில் இருக்கிறது. அது ஒரு அபூர்வமான பரிபூரண வாழ்வின் மிகப்பெரிய அதிசயம், ஒரு அதிசய ரகசியம். வாழ்வு அதிலிருந்து தான் மலர்கிறது. பாலுணர்வு பாபகரமான காரியம் இல்லை. அதை அடக்குவதால் தான் பாபகரமான காரியம். அதை அடக்குனா தான் அது பாவம். பாலுணர்வு இயற்கையானது, தன்னிச்சையானது. அதை அடக்குவதற்கு நீங்கள் எதையும் செய்யக்கூடாது. அது உங்களுடன் பிறந்திருக்கிறது. அது உங்களுடன் உள் மையத்தில் ஒரு பகுதி. அதை வெறுக்காதீர்கள். அதன் மேல் தீர்ப்பு சொல்லாதீர்கள். அதை கண்டு பயப்படாதீர்கள். அதனுடன் சண்டை போடாதீர்கள். வெறுமனே அதனுள் தைரியமாக செல்லுங்கள். ஒரு யோகமாக அதை கருதி செயல்படுங்கள். அது உங்கள் ஆழ்ந்த அமைதியில் நிகழட்டும். அப்போதுதான் அதன் மைய நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் எப்போதும் அதன் உச்சகட்ட நிலைமையை அறிந்து கொள்கிறீர்களோ அப்போதுதான் அதில் உங்களுக்குள்ள ஈடுபாடு மெல்ல மெல்ல குறைவதை உணர்வீர்கள். உங்களுடைய சக்தி மெல்ல மெல்ல அதை தாண்டி மேலே செல்வதை உணர்வீர்கள். உங்கள் பாலுணர்வு குறைந்து அன்பு மெல்ல மேலிடுவதை உணர்வீர்கள். இது தன்னிச்சையாக உங்களை கட்டாயம் எதுவும் இல்லாமல் நிகழும். நீங்கள் அதிகமாக அன்பு செலுத்துங்கள் என்று நான் கூறவில்லை. நீங்கள் உங்களது பால் உணர்வில் ரகசிய மையத்துக்கு சென்றால் அன்பு தானாகவே தன்னிச்சையாக எழும்பும் என்று குறிப்பிட்டு சொல்கிறேன். பாலுணர்வு மெல்ல மெல்ல குறைய உங்கள் அன்பின் தன்மை படிப்படியாக தானாகவே கூடிக்கொண்டு போகும். பிறகு ஒரு நாள் சகல பாலுணர்வும் புகைமூட்டம் போல் மறைந்து அன்பு என்ற ஜுவாலை மட்டும் எரியும். அப்பொழுது அந்த ஒழுங்கற்ற பாலுணர்வு சக்தியானது அதிநுட்பமான வாசனையைப் போல மென்மையாக அன்பாக மாறிவிடும். பிறகு அன்பின் ஆழமாக செல்லுங்கள். அப்பொழுது நீங்கள் அன்பின் மையத்தை அடைவீர்கள். அந்த சமயம் உங்களுக்கு ஒரு தெய்வீக இசை பிறக்கும். அது தன்னிச்சையாகவே வெளிப்படும். அன்பில் நீங்கள் அதிகமாக மனதில் கவனம் வைக்கிறீர்கள். அந்த தெய்வீக இசையில் நீங்கள் உங்கள் ஆத்மாவோடு கலப்பது திடீரென்று உணர்வீர்கள். பாலுணர்வு தெய்வீகமானது. அதுதான் எல்லாவற்றுக்கும் விதை, ஆதாரம். அன்பு அதில் உண்டான மரம், ஆத்மீக ராகம் அதில் பூத்த நறுமலர்கள். ஆக பாலுணர்வு சக்தியானது நீங்கள் அதற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் சகலமும் பால் உணர்விலிருந்து தான் உண்டாகிறது. அதாவது வாழ்வு, மரணம், அன்பு, ஆத்மீக ராகம், அடுத்து கடவுள், அந்த கடவுள் தன்மை எல்லாம் பாலுணர்விலிருந்து தான் வருகிறது. உங்களது வாழ்க்கை அமைப்பின் வரைபடத்தை அது தாங்கிக் கொண்டு இருக்கிறது. என்னை பொறுத்தவரை பாலுணர்வு என்பது வெறுமனே ஒரு இச்சை அல்ல, அதுதான் எல்லாமே. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதை யார் சொல்லியிருப்பாங்கன்னு. ஓஷோ அவர்கள் மனம் இறக்கும் கலை, அதாவது மனம் இறக்கும் கலை என்கிற புக்கில் உள்ள எழுத்துக்கள் தான் இது. இதில் எனக்கு 90%க்கு மேலே உடன்பாடு உண்டு. இன்னும் கொஞ்சம் இதை மாற்றி இந்த கால நோய்களுக்கு, இது யோக நிலையெல்லாம் விட்டுருவோம், நோய்களுக்கு காரணமே சரியான பாலுணர்வு இல்லாத தன்மை தான்ங்கிறது அடிப்படை. வாழ்க வளமுடன்.